லவ் பண்ணுறது தப்பு இல்லைங்க, ஆனால் ராங் நம்பரில் வர்ற மெம்பரை லவ் பண்ணுறது தான் தப்பு. அப்படி லவ் பண்ணதுனால என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த கதை மூலியமாக பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க.
என் பெயர் ரேணுகா. நான் ஒரு கிராமத்தில் பிறந்த பெண். அதிகமாக எதுவும் படிக்கவில்லை. எட்டாவது வரை மட்டுமே படித்திருக்கிறேன். என் குடும்பத்தில் அப்பா, அம்மா மற்றும் எனக்கு மூன்று அண்ணன்கள் இருந்தனர். எங்கள் குடும்பம் செல்வ செழிப்பான குடும்பம்தான். அப்பா சொந்தமாக கைத்தறி தொழில் செய்து வருகிறார். அண்ணன்கள் அவருக்கு துணையாக இருக்கின்றனர். அண்ணன்கள் யாருக்கும் இதுவரை திருமணமாகவில்லை. பெரும்பாலும் வீட்டில் நானும் எனது அம்மாவும் மட்டுமே இருப்போம். அம்மா சமையல் வேலை பார்த்து கொண்டாலும் மீதமுள்ள அனைத்து வேலைகளையும் நான் தான் செய்து வந்தேன். வீட்டில் ஆண் பிள்ளைகள் அதிகம் இருந்தால் எவ்வளவு வேலை இருக்கும் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர்களின் துணி துவைப்பதிலிருந்து வீட்டை கவனித்துக் கொள்வது என்று அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தால் அன்றைய பொழுது ஓடிவிடும். போதாக்குறைக்கு அம்மா நான் செய்யும் வேலைகளில் எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். சில சமயம் இந்த வீட்டில் என்னிடம் அன்பாக பேசுவதற்கு கூட ஆளில்லை என்று வருத்தப்பட்டதுண்டு. எனக்கென்று தோழிகள் யாரும் இல்லை. அப்படி இருக்கவும் வாய்ப்பில்லை. ஏனெனில் படிக்கச் செல்லும் இடத்திலும் பக்கத்து வீட்டுக்கு சென்றால் தானே தோழிகள் ஏற்படுவார்கள். ஆனால் நான் படிக்கவும் செல்லவில்லை, வீட்டை விட்டு வெளியிலும் செல்லவில்லை. அம்மா தான் இப்படி என்றால் அப்பாவும் அண்ணன்களும் அப்படித்தான். அவர்கள் எப்போதும் என்னிடம் சிரித்து கூட பேசியது கிடையாது. ஏதாவது வேலை இருந்தால் கூட அதட்டும் தோணியிலேயே சொல்லிவிட்டு செல்வார்கள். சொல்லப்போனால் பாசத்திற்காக ஏங்கி தவிக்கும் ஒரு இளம் பெண் நான். அவர்களுக்கு எப்படியாவது என்னை திருமணம் செய்து கொடுத்து விட்டால் போதும் என்று நினைத்தனர். எனக்கு வயது பதினாறு என்பதால் இன்னும் இரண்டு வருடங்களுக்காக காத்திருந்தனர். ஏனோ தெரியவில்லை, வீட்டில் அனைவரும் இருந்தும் என் வாழ்க்கை வெறுமையாக செல்வதாக உணர்ந்தேன். சில சமயம் நாமும் இந்த வீட்டில்தான் பிறந்தோமா, அல்லது வேலை பார்ப்பதற்காக என்னை வேறு எங்கிருந்தோ எடுத்து வந்து வளர்க்கிறார்களா என்று கூட தோன்றும். ஒரு நாள் எனது கடைசி அண்ணன் எங்கள் வீட்டில் உபயோகப்படுத்துவதற்காக ஒரு தொலைபேசியை வாங்கி வந்தார். ஏதாவது அவசரம் என்றால் பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தார். மொபைல் போன் என்பது அப்பொழுதுதான் அறிமுகமாகி இருந்தது. முதல் முதலில் போனை பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. பிறகு அம்மாவிற்கும் எனக்கும் அதை எப்படி உபயோகப்படுத்துவது என்று சொல்லிக் கொடுத்தார். எனது அம்மாவிற்கு அதில் விருப்பம் ஒன்றும் இல்லை. அது நான் தான் எப்படி கையாள்வது என்பதை கற்றுக்கொண்டேன். அந்த மொபைல் இப்பொழுது உள்ளது போல நவீன வசதிகள் கொண்டது அல்ல. சாதாரண பட்டன்களை மட்டுமே கொண்டதாகும். அப்பாவும் மற்ற அண்ணன்களும் இது வேண்டாத வேலை என்று கூறினார். பின்பு கடைசி அண்ணன் தான் இது அவசியமானது என்பதை புரிய வைத்தார். நானும் எப்பொழுதும் மொபைலை எடுத்துக்கொண்டு வேலைகளை பார்த்து கொண்டிருப்பேன். ஏதாவது அழைப்புகள் வருகிறதா என்று ஆவலுடன் பார்த்து கொண்டே இருப்பேன். ஏதாவது அழைப்புகள் வந்தால் மிகவும் சந்தோஷமாகி விடுவேன். அதுவே தவறிய அழைப்புகளாக மாறிப்போனால் யாராக இருக்கும் என்று வெகு நேரமாக யோசித்து கொண்டிருப்பேன். இப்படியாக சில நாட்கள் சென்றது. ஒரு நாள் எங்கள் குடும்பத்திற்கு சம்மந்தமில்லாத ஒரு நபர் பேசினார். அவர் வேறொரு பெயரை சொல்லி விசாரிக்க நான் பயந்து போனேன். சரியாக எனது அண்ணனும் இருந்தான். வீட்டில் இருக்கும் அவரிடம் தொலைபேசியை தந்து பேச சொல்ல அவரும் பேசிவிட்டு சிறிது நேரத்தில் நிறுத்தி வைத்து விட்டார். பின்பு என்னிடம், இதை போல ராங் நம்பர் வருவது சகஜம்தான். அப்படி வந்தால் நமக்கு பரிச்சயம் இல்லாத ஆட்கள் என்று தோன்றும் பொழுது உடனடியாக போனை நிறுத்திவிடு. இல்லை என்றால் பெண்ணின் குரல் கேட்டால் ஏதேதோ பேசிக் கொண்டிருப்பார்கள். இதில் இது போன்ற ஆபத்துக்களும் உள்ளன. பார்த்து நடந்து கொள் என்று புத்திமதி கூறினார். நானும் சரி என்று தலையாட்டினேன். எனது குடும்பத்திலேயே எனது கடைசி அண்ணன் தான் சற்று பாசமாக பேசுவார். சில நாட்கள் கழிந்தது. மீண்டும் அதை போல ஒரு ராங் நம்பர். எதிரே பேசியவருக்கு அவரின் குரலை வைத்து இருபது இருபத்தைந்து வயது இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டேன். முதலில் நீங்கள் கேட்கும் ஆள் இங்கு இல்லை என்று வைத்து விட்டேன். பின்பு அதே நம்பரில் இருந்து பல முறை போன் அடிக்கப்பட்டது. ஆனால் நான் எடுக்கவில்லை. வீட்டினில் அண்ணன்கள் யாரும் இல்லை. அம்மாவிடம் தெரிவிக்க அவரோ எனக்கு ஒன்றும் தெரியாது, நீயே பேசிவிட்டு வைத்துவிடு என்றார். பின்பு யோசித்து ஏதாவது அவசரமாக இருக்கும் என்னவென்று கேட்போம் என்று அதை எடுத்து பேச ஆரம்பித்தேன். அதில் பேசியவர் தன்னை கௌதம் என்று அறிமுகம் செய்து கொண்டார். பின்பு அவர், நான் ஒரு கிராமத்தில் இருந்து இந்த நகரத்துக்கு வந்தேன் என்று ஒரு பெரிய நகரத்தின் பெயரை குறிப்பிட்டார். எனது நண்பன் இந்த நம்பரை கொடுத்து வந்தவுடன் தொடர்பு கொள்ளுமாறு கொடுத்தான். அவனை நம்பித்தான் நான் இங்கு வந்தேன். ஆனால் அதுவும் ராங் நம்பர் ஆகி போனது. எனக்கு வேறு யாரும் இங்கு தெரியாது. என்ன செய்ய போகிறேனோ என சோகமாக பேசினார். நானும் ஒன்றும் சொல்ல முடியாமல் அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தேன். மனதில் இவர் என்ன செய்ய போகிறாரோ என்று கவலையாகவும் இருந்தது. அவர் குறிப்பிடும் அந்த நகரம் எங்கள் கிராமத்தில் இருந்து வெகு தொலைவில் இருந்தது. நானும் கவலைப்படாதீர்கள், இன்னும் இரண்டு மூன்று முறை நம்பரை மாற்றி அடித்து பாருங்கள், ஏதாவது தவறாக எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கும் என்று ஆறுதல் கூறினேன். அவரும் சரி, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். பின்பு என்னிடம் உங்கள் பெயர் என்ன என்று விசாரிக்க நான் பதில் எதுவும் கூறாமல் போனை வைத்துவிட்டேன். பின்பு நானும் அவரை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அவருக்கு என்ன ஆனதோ, எதற்கு வந்தாரோ என மனம் சற்று கவலையாகவே இருந்தது. மறுநாள் அதே நம்பரிலிருந்து அழைப்பு வந்தது. எனக்கு சற்று ஆவலாகவும் பதட்டமாகவும் இருந்தது. அவருக்கு நேற்று என்ன நடந்திருக்கும் என்று நானும் போனை எடுத்து பேச ஆரம்பித்தேன். அவராகவே முதலில் சொன்னார், நேற்று நீங்கள் சொன்னது போலவே வேறு ஒரு நம்பரை மாற்றி முயற்சி செய்தேன். அதுவும் சரியான நம்பராக அமைந்துவிட்டது. நீங்கள் மிகவும் புத்திசாலிதான் என்று பாராட்ட ஆரம்பித்தார். வாழ்க்கையில் முதல் முதலில் ஒருவர் பாராட்டுவதை கேட்டு என் மனம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தேன். பின்பு அவராகவே நான் நிறைய படித்து இருப்பதாகவும் நல்ல கம்பெனியில் வேலை கிடைத்து அதனால் தான் நான் எனது கிராமத்தில் இருந்து வந்தேன் என்று அவரின் கதையை கூற ஆரம்பித்தார். பின்பு உங்களின் குரல் மிகவும் அழகாக இருக்கிறது என்று மற்றொரு முறை பாராட்டிவிட்டு போனை வைத்துவிட்டார். அதை நினைத்து இன்னும் சந்தோஷமாக இருந்தது. அன்று முழுவதும் மிகவும் மகிழ்ச்சியாக சென்றது. ஏனோ தெரியவில்லை, அவரின் அந்த பாராட்டுக்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றியது. மறுநாள் என்னை அறியாமலே எனக்கு ஆர்வம் உண்டானது, இன்று போன் செய்வாரா மாட்டாரா என்று. பின்பு என்னிடம் பேச அவரிடம் விஷயம் ஏதும் இல்லையே என்று அதை அப்படியே விட்டுவிட்டேன். இரண்டு நாள் கழித்து அதே நம்பரிலிருந்து அழைப்பு வந்தது. அந்த நம்பரை பார்த்ததுமே என் மனம் உள்ளுக்குள் துள்ளி குதித்தது. ஏனெனில் இதற்காகத்தான் காத்திருந்தேன். பின்பு போனை எடுத்து யார் என்று தெரியாதது போல முதலில் விசாரித்தேன். அவரும் அன்று கூறியது போலவே கௌதம் என்று அறிமுகம் செய்து கொண்டார். பின்பு என்ன விஷயம் என்று கேட்க, ஒன்றுமில்லை, உங்களின் பெயர் தெரியவில்லை, அதற்காகத்தான் போன் செய்தேன். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பேசுவதே பாடுவது போல் உள்ளது என்று புகழ்ந்து தள்ளினார். எனக்கு அதற்கு மேல் அமைதியாக இருக்க முடியவில்லை. நானும் சந்தோஷமாக சிரித்து விட்டேன். பின்பு என்னை பற்றியும் அவரை பற்றியும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொண்டோம். பின்பு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். என் மேல் பாசமாகவும் மிகவும் அக்கறையாகவும் பேசினார். ஏனோ தெரியவில்லை, அவரிடம் பேசும் பொழுதெல்லாம் மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தேன். வீட்டில் கிடைக்காத அன்பு அவரிடம் கிடைப்பதை உணர்ந்தேன். ஒரு நாள் ஃபோன் செய்யவில்லை என்றாலும் துடித்து போனேன். மறுநாள் அவர் ஃபோன் செய்யும் பொழுது அதையேதான் அவரும் கூறுவார். எங்களின் இந்த பழக்கம் நட்பை தாண்டி காதலை நோக்கி நகர்ந்தது. இதற்கிடையில் எனது அம்மாவும் என்னை கவனிக்க ஆரம்பித்திருந்தார். இதை பற்றி அவரிடமும் கூறினேன். பின்பு அவர் உனது அம்மாவிடம் தொலைபேசியை கொடு என்றார். நானும் அதிர்ச்சியுடன் எதற்கு என்று கேட்க, நீ கொடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். நானும் அம்மாவிடம் கொடுத்தேன். என்ன ஆச்சரியம் என்று தெரியவில்லை, அம்மா வெகு நேரமாக அவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அதுவும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பின்பு அம்மா என்னிடம் தொலைபேசியை கொடுக்க நானும் ஆச்சரியப்பட்டு போய் என்னவென்று கேட்டேன். அவரும் நான் பெண் குரலில் உனது தோழி என்று அறிமுகம் செய்து கொண்டேன். உன்னோடு எட்டாவது வரை உடன் படித்தவள் என்றும் பின்பு நகரத்துக்கு சென்று வசிக்கிறேன் என்றும் கூறினேன். அது மட்டும் அல்லாமல் நான் மிகப்பெரிய பணக்காரி என்று அறிமுகம் செய்து வைத்துள்ளேன். உன்னிடம் கேட்டாலும் நீயும் அப்படியே சொல் என்றார். நானும் சரி என்று சந்தோஷத்துடன் சம்மதித்தேன். பின்பு அம்மாவும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அண்ணன் அப்பா இல்லாத நேரங்களில் தாராளமாக பேசிக் கொண்டிருந்தோம். நான் ஒரு நாள் அவரிடம் உங்களை காண வேண்டும் என கூற, அவரும் உங்கள் ஊரில் நடக்கும் திருவிழாவில் கலந்து கொள்கிறேன், அப்பொழுது காணலாம் என்றார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு நாள் போனில் பேசிவிட்டு அவரை முதல் முறையாக காணப்போகிறோம் என்று. சில நாட்கள் திருவிழாவும் வந்தது. சொன்னது போலவே அவரும் வந்தார். அவரை பார்த்த உடனேயே பிடித்து போனது. அவ்வளவு அழகாக இருந்தார். அவரும் எனது அழகை பற்றி வெகுவாக புகழ்ந்து தள்ளினார். பின்பு எனக்காக சில பரிசு பொருட்களை வாங்கி வந்தார். அதை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். இப்படியாக இரண்டு வருடங்கள் எந்த பிரச்சனையுமின்றி சென்று கொண்டிருந்தது. நானும் சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்தேன். எனக்கும் திருமண வயது வந்ததால் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினார். அப்பாவையும் அண்ணன்களையும் எதிர்த்து என்னால் ஒன்றும் பேச முடியவில்லை. எனக்கு பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது.
என் காதலை பற்றி அப்பாவிடமும் அண்ணன்களிடமும் சொன்னால் கூட அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று உறுதியாக தெரியும். எங்கே அவரை தொலைத்து விடப் போகிறோமோ என்று கவலையடைந்தேன். இதை பற்றி அவரிடமும் கூறினேன். அவரும் துடித்து போனார். அன்று இருவருமாக சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். முதலில் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டு பிறகு பெற்றோர்களை சம்மதிக்க வைத்து விடலாம் என்று. எனக்கு இதில் சம்மதம் இல்லை. ஆனாலும் அவரை இழக்க விரும்பவில்லை. எப்படியும் அவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேன். பின்பு நானும் சரி என்று சம்மதிக்க அவரும் சந்தோஷமடைந்தார். மறுநாளே எனது அம்மாவிடம் போனை கொடுக்கச் சொன்னார். அம்மாவிடம் பெண் குரலில் பேசினார். தனக்கு நாளை திருமணமாக போவதாகவும் நீங்களும் அவளும் திருமணத்துக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அம்மாவும் இங்கு நிறைய வேலைகள் உள்ளது, திடீரென்று எங்கும் வர முடியாது, நீ திருமணம் செய்து கொள், பிறகு பார்க்கலாம் என்றார். ஆனாலும் அவரும் விடாமல் நீங்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, எனது தோழியையாவது அனுப்பி வையுங்கள் என்றார். அம்மாவும் யோசிக்க பின்பு அவராகவே நீங்கள் பயப்பட வேண்டாம், எங்கள் வீட்டில் நிறைய கார்கள் உள்ளது, அதில் ஒன்றை உங்களின் மகளுக்காக அனுப்பி வைக்கிறேன். காலை திருமணம் முடிந்த உடனேயே அவளை திருப்பி அதே காரில் அனுப்பி வைத்து விடுகிறேன் என்றார். அம்மாவும் அப்பா அண்ணன்களை பற்றி யோசிக்க அவரும் அவர்கள் வருவதற்கு முன்னாலேயே அனுப்பி வைத்து விடுகிறேன் என்று உறுதியளித்தார். அம்மாவும் அரைகுறை மனதாக சம்மதித்தார். அவரும் சொன்னது போலவே மறுநாள் வாடகைக்கு கார் எடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். நானும் என்னிடமிருந்த நகைகள் அணிந்து கொண்டு வீட்டிலிருந்து சிறியதாக பணத்தையும் எடுத்துக்கொண்டேன். அம்மாவிடம் கூறிவிட்டு காரில் ஏறி வந்துவிட்டேன். சிறிது தூரத்திலேயே அவரும் காரில் ஏறிக்கொண்டார். எனக்கும் அம்மா அப்பாவை நினைத்து அழுகையாக வந்தது. என்னால் அவமானம் என் குடும்பத்திற்கு ஏற்பட போகிறதே என்று அழுது கொண்டிருந்தேன். அவர்தான் என்னை சமாதானப்படுத்தினார். பின்பு நாங்கள் அந்த பெரிய நகரத்தை அடைந்து விட்டோம். அவரிடம் உங்கள் வீட்டிற்கு செல்லவில்லையா என்று கேட்க அவரோ எனக்கு ஒரு தங்கை உள்ளாள், அவளுக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் திருமணமாகப் போகிறது. இப்பொழுது நான் காதல் திருமணம் செய்து கொண்டால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்கையின் திருமணமும் பாதிக்கப்படும். அதனால் இரண்டு மூன்று மாதங்கள் இங்கேயே இருந்துவிட்டு சென்று விடலாம் என்றார். எனக்கு அவர் சொல்வது சரி என்று பட்டது. நாங்களும் ஒரு வீட்டை பிடித்து அங்கு வசிக்க ஆரம்பித்தோம். வீடும் மிகச் சிறியதாகவே இருந்தது. இந்த நகரத்தில் தற்சமயம் இதுதான் கிடைத்துள்ளது, பிறகு நல்ல வீடாக குடியேறி சென்று விடலாம் என்றார். நானும் சரி என்று சம்மதித்தேன். வீட்டு செலவுகளுக்கு அனைத்திற்கும் நான் எடுத்து வந்திருந்த பணத்தை தான் செலவு செய்து கொண்டிருந்தேன். ஒரு மாத காலம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. அடிக்கடி அப்பாவின் ஞாபகமும் வீட்டின் ஞாபகமும் வரும். அப்பொழுதெல்லாம் அவர்தான் என்னை சமாதானப்படுத்தி ஆறுதல் கூறுவார். ஒரு நாள் கணவர் அம்மாவிற்கு மிக உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. நான் சென்று பார்த்து வருகிறேன் என்று கூறி ஊருக்கு புறப்பட்டு சென்றார். ஒரு நாள் தான், நாளை திரும்பி வந்து விடுவேன் என்று ஆறுதல் கூறிவிட்டு சென்றார்.
அவர் சென்று மூன்று நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எனக்கு அதுவரை அவர் மேல் எந்த சந்தேகமும் வரவில்லை. மாறாக கணவனின் அம்மாவுக்கு என்ன ஆனதோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். நானும் எதேச்சையாக செலவுக்கு பணம் எடுப்பதற்காக பெட்டியை திறந்து பார்க்க அங்கே பணமும் இல்லை, நகையும் இல்லை. மாறாக ஒரு கடிதம் மட்டுமே இருந்தது. அதை திறந்து படிக்க, எனக்கு வேண்டியது கிடைத்துவிட்டது. நீ உனது கிராமத்திற்கு சென்று விடு. என்னை எதிர்பார்த்து காத்திருக்காதே. நான் வரமாட்டேன் என்று எழுதியிருந்தது. நான் அதிர்ச்சி அடைந்து ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அழுதேன். நான் சத்தமிட்டு அழுவதை பார்த்து அக்கம் பக்கத்தினர் கூடி வந்து என்னவென்று விசாரிக்க அனைத்து உண்மைகளையும் சொல்ல அவர்களும் என்னைத்தான் திட்டிவிட்டு சென்றனர். அதில் ஒரு சிலர் மட்டும் திரும்பவும் கிராமத்துக்கு செல்லும்படி வற்புறுத்த நானும் மனமின்றி எனது அப்பாவிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். எனது அப்பா மிகவும் கோபப்பட்டார். பின்பு அண்ணன்களிடம் பேச அவர்களோ, நீ எங்களுக்கு தீராத அவமானத்தை தந்து சென்று விட்டாய். உன்னால் எங்களால் கிராமத்தில் தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியவில்லை. நீ மட்டும் இங்கு வந்தால் உன்னை கொன்று புதைத்து விடுவோம் என்று மிரட்டினார். பின்பு சில நாட்கள் அந்த நகரத்திலேயே வலியும் வேதனையோடும் சென்று கொண்டிருந்தது. அறியாதவனை நம்பி வந்து என் தலையில் நான் மண்ணை வாரி இறைத்து கொண்டேனே என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தேன். என் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள்தான் சற்று ஆறுதலாக இருந்து எனக்கு வேண்டிய சிறு சிறு உதவிகளை செய்து கொடுத்தனர். ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் போகவே மருத்துவமனைக்கு சென்று பார்த்த பொழுது நான் கர்ப்பமான விஷயத்தை தெரிவித்தனர். அவருடன் ஒன்றாக இருந்தால் மிகவும் சந்தோஷம் அடைந்திருப்பேன். ஆனால் இப்பொழுது அது என்னால் முடியவில்லை. நானும் குழந்தை வேண்டாம் என்று முடிவெடுத்து அதை மருத்துவர்களிடம் தெரிவிக்க அவர்களோ இது சட்டப்படி குற்றம், இங்கிருந்து ஓடிவிடு என்று விரட்டிவிட்டனர். நானும் சிறியதாக அனைத்தையும் மறந்து என் குழந்தைக்காக வாழ்க்கையை அங்கேயே வாழலாம் என முடிவெடுத்தேன். மளிகை கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனால் என் கணவர் என்னை ஏமாற்றி விட்டதை மட்டும் என்னால் மறக்கவே முடியவில்லை. ஒரு நாள் இரவு வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்வதற்காக பேருந்திற்காக காத்திருந்தேன். அப்பொழுது மழை பெய்து கொண்டிருந்ததால் ஆள் நடமாட்டமும் அதிகம் இல்லை. நான் தனியாக நிற்பதை பார்த்த மூன்று இளைஞர்கள் தள்ளாடியபடியே எனது அருகில் வந்து நின்றனர். அவர்கள் மது போதையில் உள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். நானும் சற்று விலகி நிற்க அதில் ஒருவன் மட்டும் என்னிடம் வந்து பேசினான். இவர்களிடமிருந்து ஓடிவிடலாம் என்று முற்பட என்னை மூவருமாக சேர்ந்து பிடித்து இழுத்து அருகில் இருந்த ஒரு புதருக்குள் இழுத்துச் சென்றனர். மூவருமாக சேர்ந்து என்னை சீரழிக்கத் தொடங்கினர். வலி தாங்க முடியாமல் கதறி அழ எனது சத்தம் யாருக்கும் கேட்கவே இல்லை. அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பலத்தையும் கொண்டு என்னை தாக்கத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் எனது கைகளும் கால்களும் உடைக்கப்பட்டன. வலியால் சிறிது நேரத்தில் மயக்கம் அடைந்தேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். என் உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தது. என் உடல் உறுப்புகள் அனைத்தும் சிதைக்கப்பட்டிருந்தன. காவல்துறையினர் என்னை பற்றி விசாரிக்க நானும் விவரங்களை கூறினேன். அவர்களும் என் பெற்றோர்களிடம் தொடர்பு கொண்டு பேச அவர்களோ அவளை யார் என்றே தெரியாது என்று கூறிவிட்டனர். பின்பு மருத்துவர்கள் என்னிடம், நீ மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாய். உனது வயிற்றில் இருந்த குழந்தையும் கலைந்து விட்டது. உன் கர்ப்பப்பையும் சிதைந்து விட்டது. இனி உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. நீ எழுந்து நடக்க சில வாரங்களாவது ஆகும் என்ற துயரமான செய்தியை தெரிவித்தனர். நான் சிதைக்கப்பட்ட விஷயம் மெல்ல மெல்ல வெளி உலகிற்கு தெரிய ஆரம்பித்தது. சில பத்திரிகைகள் என்னை காண வந்தனர். நானும் என்னை போல் இனி வேறொரு பெண்ணிற்கும் நடக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவர்களும் என்னை பற்றி எழுதத் தொடங்கினர். என்னை மையப்படுத்தி சில போராட்டங்களும் நடந்தது. ஆனால் அது அனைத்தும் சில நாட்கள்தான். அதன் பிறகு அனைவரும் அதை மறந்துவிட்டனர். ஆனால் என் வாழ்க்கையில் நடந்ததை என்னால் எப்படி மறக்க முடியும்? சில வாரங்களில் மருத்துவமனையிலிருந்து அரசு காப்பகத்திற்கு அனுமதித்தனர். என்னால் முன்பை போல நடக்க முடியவில்லை. அதனால் எப்பொழுதும் வீல் சேரில் தான் அமர வேண்டியதாகிவிட்டது. என் வாழ்க்கையில் அந்த நான்கு ஆண்களும் எனக்கு நரகத்தை காண்பித்துச் சென்றனர். இதற்கு மேலும் அழுது முடங்கி கிடந்தால் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நடந்தது வேறு ஒரு பெண்ணிற்கு நடக்கக்கூடாது என்று முடிவெடுத்தேன். இந்த வாழ்க்கை எனக்கு நல்ல அனுபவத்தை தராவிட்டாலும் மோசமான அனுபவங்களை நிறைய கற்றுக் கொடுத்தது. அந்த அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன். அதன்படி பெண்கள் படிக்கும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று எனக்கு தெரிந்தவற்றையும் என் வாழ்க்கையில் நடந்தவற்றையும் பகிர்ந்து கொண்டேன். அறியாத வயதில் வரும் காதலால் ஏற்படும் விளைவுகளின் உதாரணமாக நானே இருப்பதாக கூறி அவர்களுக்கு புரிய வைத்தேன். அதில் சில பெண்கள் என்னிடம் வந்து, நானும் உங்களைப் போல ஒருவர் மீது காதலில் இருக்கிறேன் என கூறினர். நானும் அவர்களுக்கு புத்திமதி சொல்லி புரிய வைத்தேன். நான் எடுத்த இந்த முயற்சிக்கு சில தொண்டு நிறுவனங்களும் உதவி செய்தன. எனக்கு என்னை போல ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாது என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆனாலும் என்ன செய்ய, இந்த வயதின் காரணமாக இன்னும் இதை போல சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இந்த கதையோட கருத்துக்களை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்று உங்கள் சுலோ. பாய்.